இந்த தாக்குதல் வந்து உடனே நடந்த விஷயம் கிடையாது. அந்த ஏரியா வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. பல வாரங்களாக பல மாதங்களாக பிளான் பண்ணியிருக்காங்க.
Modi Kashmir
இராணுவ வீரர்களுடைய உடையில் தீவிரவாதிகள் வந்தாங்க.
அந்த மாதிரி போக முடியாது அவங்களால. சும்மா நார்மலாக அந்த கம்பேட் ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு
கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இந்த மாதிரி ஆயுதங்களை கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறத வந்து ஈஸியா செஞ்சிட முடியுமா?
இது வந்து ஈஸியாலாம் வந்திருக்க முடியாது. வெப்பன் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே உங்களை வந்து தீவிரவாதியாக தான் வந்து உங்களை பார்க்கப்படும். சம் ஏதோ ஒரு லோக்கல் சப்போர்ட்டும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது டூரிஸ்ட் வந்தவங்க மேலே ஃபயர் பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாகிடுச்சு, சாஃப்ட் டார்கெட் ஆயிடுச்சு. அதனால தான் இவ்வளோ கேஷுவலிட்டிஸு வந்திருக்கு.
இவ்வளோ நாள் இல்லாம அது ஏன் இப்ப நடக்குது? அந்த அதுதானே இப்ப பலருக்கும் இருக்கிற கேள்வி.
இவ்வளோ நாள் இல்லாமலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு வாய்ப்புக்காக அவங்க எப்பயுமே வந்து தொடர்ந்துலாம் பண்ணிகிட்டே இருக்க மாட்டாங்க.
நீ எங்களுடைய சிவிலியன்ஸை கொன்னில்ல, அங்க சிவிலியன்ஸ் அட்டாக் காட்டணும் அப்படின்னு சிந்தனை குறைபாடு இருக்கிற நபர்கள் அந்த வேலையை செய்யறாங்க.
இல்லை, ஆனால் நமக்கு எதிரி வந்து அவங்க கிடையாது, தீவிரவாதிகள் தான்.
முஸ்லிம்ஸ் இதுக்கு பொறுப்பேற்கணுங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்.
நம்ம நம்ம இந்த நேரத்தில் என்ன பேசணும்? நம்ம இறையாண்மை, நம்ம பாதுகாப்பு, நம்மளை நம்பி வந்த மக்கள் இன்றைக்கி நம்ம இழந்துட்டு நிற்கிறோம். இதில் ஹிந்து முஸ்லீம் பேசுகிறது வந்து சரியில்லாத ஒரு விஷயந்தான். அவங்க கேட்கும்போது இல்லை எங்களை எதையுமே யாருமே கேட்கவே கிடையாது, மறைஞ்சிருந்து தான் வந்து ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அங்கே ஃபஸ்ட் எய்டு பண்ண ஓடி போய் அவங்களை ஹெல்ப் பண்ணது, தண்ணி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாலே வந்து
இந்த நாலு பேருடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அடுத்த கட்டமா சர்ச்சிங் எப்படி இருக்கும்?
அட்டாக் பண்ணிடுவாங்க. அடுத்த ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களோட அட்ரஸே தெரியாமல் காலி பண்ணிடுவாங்க. இப்போது இந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் வந்து அந்த kashmir மக்களுக்கு தான் நிறைய இப்போ பிரச்சனைகள் வரும். அவங்களுமே பாவம், kashmir இல் வாழறதுங்கிறது வந்து ஒரு நார்மலான விஷயமே கிடையாது.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர் திரு Vijay Ram அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Pahalgam Jammu and Kashmir பகுதியில் தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க தீவிரவாதிகளால். இது நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. நீங்கள் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக பகல்காம் பகுதி, jammu kashmir பகுதியில் பணியாற்றி இருந்தீங்க. இரண்டு முறை ஆர்ஆரில் இருந்தீங்க, அது போக இருந்தீங்க. முதல்ல நான் பகல்காம் ஏரியாவிலிருந்தே தொடங்கணும்னு நினைக்கிறேன். பரிச்சயமான பெயராக இந்த தாக்குதல் இந்த மாதிரியான விஷயங்களில் kashmir இல் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே குறிப்பிடப்பட்டிருக்கு இதுக்கு முன்னாடி செய்தி ஊடகங்களில். அதே போல் இந்த பகுதியுமே குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நில அமைப்பை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது பார்க்கும்போது நல்ல பெரிய பொட்டல் வெளி போல தெரியுது. மித்த இடங்களில் தீவிரவாத தாக்குதல் நடக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு குடிசைகள், குடியிருப்புகள் அந்த மாதிரி இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பார்டர் ஏரியா அந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து நகருக்குள்ளே இருக்குது, சுற்றுலா பயணிகள் அதிகமாக வரக்கூடிய பகுதியாக இருக்குது. உங்களுடைய இராணுவ அனுபவத்திலிருந்து அந்த லேண்ட்ஸ்கேப்பை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம்.
முதலாவதாக வந்து அந்த தீவிரவாதிகளின் கொடூர தாக்குதலில் இறந்த நமது சொந்தங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். மற்றும் இந்த கொடூர தாக்குதலை திட்டமிட்டு செய்த தீவிரவாதிகள் அனைவருமே வேரோடு அழித்து எரியப்படுவார்கள் என்பதில் ஐயமில்லை. இதை இன்னும் ஓர் இரு தினங்களில் இந்திய இராணுவம் கண்டிப்பாக இதற்கான வேலையை செய்யும். அடுத்ததாக நீங்கள் கேட்டீங்க அது எந்த மாதிரியான ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து பகல்காம், ஆனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரியான ஒரு இதில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது எல்லாமே மவுண்டன் ஏரியா தான், சரிங்களா? ஸோ அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டே ரொம்ப கம்மி தான். அதாவது வந்து டைரெக்டாக நம்ம வந்து லாரிலேயோ பஸ்ஸோ வந்து அந்த இடத்த வந்து ரீச் பண்ண முடியாது.
ஓன் வெஹிக்கிள் வச்சும் போக முடியாது.
அப் ஆமாம், ஓன் வெஹிக்கிள் வச்சும் போக முடியாது. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் நம்ம வந்து road vehicle road transport அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
vehicle
அதுக்கு அடுத்ததாக வந்து ஒன்று நடந்து போகலாம். அங்கே இல்லாட்டி வந்து லோக்கல் வந்து அவங்க அந்த குதிரை சவாரி அப்படிலாம் இருக்குது, அதில் போகலாம். அங்கேருந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு ஒரு மணி நேரம் இந்த மாதிரி நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து இந்த இவங்க சொல்கிற அந்த டூரிஸ்ட் பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. பைசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா அது, பகல்காம். அதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா அதுவுமே மவுண்டன் தான். அது அது வந்து எப்படின்னா அது மலைக்கு மேலே தான் இருக்குது. நம்ம பார்க்குறோம் அது வந்து சமதளமாக இருக்குன்ட்டு. மலைக்கு மேலே இருக்கிற இடம் அது வந்து கொஞ்சம் நல்லா சமதளமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது இடம் பார்க்குறது. அதனால தான் அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்ட்டு சொல்கிறோம்.
டூரிஸ்டும் அதிகமாக வரும்,
டூரிஸ்ட்டும் அதிகமாக வராங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா தீவிர இராணுவ நடவடிக்கையின் பேரில் அங்கத்திய வந்து சூழ்நிலைகள் வந்து ஓரளவு சாதகமாக வந்து அமைஞ்சிருக்கு கடந்த காலங்களை பார்க்கும் பொழுது. இப்போ வந்து மக்களுக்கு வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து போகிறதுக்கான ஒரு இடமா அமைஞ்சதுனால இப்போ மக்கள் என்னென்னா அந்த ஃபஸ்ட்டில் இருந்த பயம் இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் வந்து அங்கே வந்து போகிறாங்க. போயிட்டு பண்ண ஆக்சுவலி வந்து அந்த பகல்காம் அந்த பைசன் அந்த ஏரியா வந்து சூப்பரான இடம், மினி சுவிட்சர்லாண்ட். அப்படி பார்க்க போனோம்னா ஆல் ஓவர் கே ஜம்மு அண்ட் காஷ்மீரே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் தான் எங்கே போனாலுமே. பட் அதில் அது கொஞ்சம் நல்ல ஸ்பெஷலான ஒரு இடமா இருக்குது. ஸோ அதனால் வந்து அங்கே மக்கள் நான் வந்து கிட்டத்தட்ட அந்த இன்சிடெண்ட் நடக்கும்போது நாலுலேருந்து அஞ்சாயிரம் பேர் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காங்க, சுற்றுலா பயணிகள் இருந்திருக்காங்க.
சுற்றுலா பயணிகள்.
ஸோ அந்த இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு கொடூரமான தாக்குதல் வந்து நடந்திருக்கு.
இந்த தாக்குதல் நடந்தது சம்பந்தப்பட்டு காணொளிகள்லாம் பார்க்கும்போது இராணுவ வீரர்களுடைய உடையில் தீவிரவாதிகள் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு அந்த ஃபீல்டு தெரியும், அதனால கேட்குறேன். அவ்வளவு எளிதா நம்மளுடைய இராணுவ உடைகளை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா, இல்லை அது ரொம்ப ஈஸியான வழியா இருக்கா?
சார், இது வந்து எப்படின்னா, இந்த தாக்குதல் வந்து உடனே நடந்த விஷயம் கிடையாது. சடனாக வந்து எடுத்த முடிவு கிடையாது. அவங்க வந்து அந்த ஏரியா வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. பல வாரங்களாக பல மாதங்களாக பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓ
சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட பிளானை வந்து இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு யூனிஃபார்மில் போனோம்னா நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற ஒரு முடிவு அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து கிளியராக இல்லை. அவங்க இராணுவ உடையில் போனாங்களா? சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சிவிலியன் மாதிரி இந்த நார்மல் ட்ரெஸ் லோக்கல் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போனதாக சொல்கிறாங்க. ஸோ கூடுதலாக அங்கே மிலிட்ரி ட்ரெஸ்ஸு கிடைக்கிறதும் பெரிய கஷ்டமும் இல்லை. ஆனால் அவங்களால ப்ராப்பராக அந்த யூனிஃபார்ம்னால் ஒரு யூனிஃபார்ம் டைப் இல்லைங்களா, அந்த மாதிரி போக முடியாது அவங்களால.
ஓ
சும்மா நார்மலாக அந்த கம்பேர்ட் ட்ரெஸ்ஸு பேண்ட்டு எதையா ஒன்று போட்டுட்டு போயிருக்கலாம். ஸோ அது போக என்னென்னா, இப்போது நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இன்ஸ் ஆக்சிடென்ட் அந்த ஃபயரிங் நடந்த பிளேஸ் வந்து அது வந்து ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ் அப்படிங்கிறதுனால வந்து அங்கே வந்து லோக்கல் போலீஸு ப்ளஸ் அதுக்கடுத்து துணை இராணுவம் அவங்க தான் வந்து மேக்ஸிமம் அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து டியூட்டி பார்ப்பாங்க. மேபி இப்போது அது அவங்க தான் பார்த்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அங்கே என்ன பிரச்சனை நடந்ததுன்னு நமக்கு சரியாக தெரியல.
ஆனா ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஏரியாவையே பார்க்கும்போது அங்கனைக்கு அங்கன ராணுவ வீரர்கள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தானே நம்மளுக்கு காட்டுவாங்க. உண்மையிலேயே அப்படிதான் இருப்பீங்களா அந்த ஜம்மு ஏரியாவையே?
இல்லை சார், ஆல் ஜம்மு ஏரியா ஃபுல்லாக வந்து ஆர்மி கண்ட்ரோல். அதில் வந்து நான் வந்து எதுவும் சொல்லலை, உண்மை தான். ஆர்மி கண்ட்ரோலில் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து கூடுதல் கவனத்தோடையும் இருக்கும்.
கூடுதல் கவனத்தோடையும் இருப்பீங்க.
சரிங்களா? அது வந்து இந்த பார்டர், இந்த பெரிய பெரிய இந்த கஷ்டமான இடங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதாவது இன்ஃபில்ட்ரேஷன் ஆகிற இடம்னு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் கரெக்டாக இருக்கோம். ரொம்ப தீவிரமான டியூட்டியில் தான் இருப்போம். ஸோ இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால வந்து சரி லோக்கல் போலீஸுக்கு வந்து அவங்க தான் மேக்ஸிமம் பார்த்துப்பாங்க. இந்த தால் லேக் இந்த மாதிரி ப்ள சில ஃபேமஸான இடங்கள் குல்மார்க் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே மெயினாக வந்து இவங்களோட கண்ட்ரோலில் போயிடும் அது லோக்கல் போலீஸு, துணை இராணுவம் அந்த மாதிரி. ஒரு ஒரு இடத்துல இந்த இடம் வந்து பிரச்சனைக்குரிய இடம்னு நமக்கு தெரிஞ்சுதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து இராணுவம் முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இது எங்கே பிரச்சனை நடந்ததுன்னு சரியாக தெரியல, அதுதான் இப்போது போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் நியூஸில் நம்ம பார்க்குறோம், எல்லாமே வந்து வேறு வேறு யூகங்கள் அப்படி மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலுமே வந்து இது வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு நடவடிக்கை.
ஆமா, ராணுவ வீரர்கள் கிட்ட ஆயுதங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. தீவிரவாதிகள் கிட்ட ஆயுதம் அப்படிங்கிறது வந்து அதுவும் சிவிலியன்ஸ் அட்டாக் பண்றாங்க அப்படின்னா நீங்க குறிப்பிடுவது போலவே பல மாதங்களா அதுக்காக திட்டமிடல் இருந்தாதான் இப்படி ஒரு அட்டாக் செய்ய முடியும் அப்படின்னு நீங்களும் யூகிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இந்த மாதிரி ஆயுதங்களை கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறத வந்து ஈஸியா செஞ்சிட முடியுமா? அதுக்கு என்ன மாதிரியான ரூட்ஸை பய பயன்படுத்துறாங்க?
இல்லை, இது ஈஸியாலாம் செய்கிற விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து அங்கே வெப்பன் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே உங்களை வந்து பனிஷபிள் தான். அது நீங்கள் வந்து ஒரு தீவிரவாதியாக தான் வந்து உங்களை பார்க்கப்படும். அப்படி தான் இருக்குது. இது வந்து ஈஸியாலாம் வந்திருக்க முடியாது. சம் ஏதோ ஒரு அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, லோக்கல் சப்போர்ட்டும் இருக்க வாய்ப்பு இருக்குது சார். அது போக சார், அங்கே இருக்கிறவங்களும் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, வெளிநாட்டிலேருந்து வரல. அதான் வெளிநாடு மீன்ஸ் வேறு கண்டத்துலேருந்துலாம் வரல, பக்கத்து ஊர் பக்கத்து நாடு. அவங்களுக்கு நமக்கு எப்படி அந்த ஏரியாவை பற்றின ஒரு நாலேஜ் இருக்கோ அதே நாலேஜ் அவங்களுக்கும் வந்து இருக்க தான் செய்யுது.
கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதே தான் கோட்டுக்கு அந்த பக்கம்.
இருக்கிறவங்களுக்கு என்ன, ஒரே டெரைன், ஒரே ஒரு நில அமைப்பு, ஒரே மலை, ஒரே காடு, அப்படி தானே இருக்கு அங்கே. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு இப்போ வந்தது தானே பூர்வீ அப்படின்னும் போது அது ஒரு, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நான் kashmir போகிறேன்னா எனக்கு தான் அது புதுசாக இருக்கும்.
பார்டருங்கிறது இப்போ வந்தது தான். அவங்க பூர்வீகமா எல்லாருமே ஒன்னா இருக்கிறவங்க.
ஏன்னா நம்ம ஏரியா, நம்மளோட நில அமைப்பு, அவங்களோட நில அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். பட் அங்கே இருக்கிறவங்க தானே, அதனால் அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. எந்த அதுக்குன்னு ஒரு சீசன்லாம் இருக்குது. எல்லா சீசன்லேயும் அவங்க வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. சில சீசன்ஸ்லாம் இருக்குது.
இது என்ன சீசன் அவங்கள பொறுத்தவரையில?
இது என்னென்னா, இந்த இந்த பனி முடிஞ்சிச்சு இல்லைங்களா, பனியில் வந்து மூவ் பண்ணுறது கஷ்டம். பனி காலங்களில், அதாவது டிசம்பர் ஜனவரிலாம் ஹெவி பனியாக இருக்கும்.
ஓ,
அந்த டைமில் அவங்களால வந்து பண்ண முடியாது. ஸோ அது முடிகிற வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. அது அதுக்கப்புறம் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு அப்படி அதுக்கு முன்னாடி அதில் பிளான் பண்ணுவாங்க. அந்த ட்ரைனிங் எடுப்பாங்க, போவாங்க, உட்காந்த இடத்துலேயே வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருக்கும். பட்டு இந்த மாதிரி இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இந்த மாதிரி டைமில் தான் பண்ணுவாங்க. இதுதான்.
ஆக்டிவிட்டிஸ் பண்றதுக்கு இன்னொரு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்றாங்க, பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுடைய யூகமா இருக்குல்ல. அந்த ஃபில்ட்ரேஷனும் அந்த ஒர்க்கும் ப்ராசஸும் உடனடியாக ஒரு நாளில் நடந்துருதா? ஏன்னா அங்கே எப்படி உளவுத்துறை இருக்கோ அதே போல் நம்மளுக்கும் உளவுத்துறை இருக்கு. அங்கே எப்படி பார்டரில் ராணுவ வீரர்கள் இருப்பாங்களோ அதே போல் ஆர்ஆர்ஆர் நீங்கள் இருக்கிறீங்க, சிஆர்பிஎஃப் ஊழியர்கள் இருக்கிறாங்க, பிஎஸ்எஃப் வீரர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் தாண்டறதுங்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் இன்னொரு கவர்மெண்ட் பேக்கப் அப்படிங்கிற வேலையெல்லாம் எப்படி நடக்குது, அவங்களோட வே ஆஃப் ஆப்ரேஷன் எப்படி இருக்கு?
ஸோ எப்படின்னா, இப்போ இந்த இவங்களோட ட்ரைனிங்காக இருக்கட்டும், இவங்களோட அந்த அம்னிஷன் டம்ப் பண்ணுற எல்லாமே இருக்கட்டும், இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஏரியாவில் பண்ண மாட்டாங்க. இது எல்லாம் அவங்களோட கண்ட்ரோல், அவங்களோட ஏரியாவை எல்லாமே பண்ணிடுவாங்க. ஜஸ்ட்டு அந்த கிராஸ் பண்ணுறது, அங்கே ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கிறது, போகிறது வர்றது. வெப்பன் இல்லாமல் நீங்கள் சும்மாவே கூட இருக்கலாம். வெப்பன் கிடையாது, நீங்கள் அப்படியே வந்துட்டீங்க இந்தியாவுக்குள்ளே ஊடுருவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து பெருசாக உங்க மேலே சந்தேகப்பட முடியாது, இது பண்ண முடியாதுல்ல. நீங்கள் யாரோட யார்கிட்டயா வந்து ஒர்க் பண்ணலாம். இப்போ ஒரு சிவிலியன் அங்கே மக்கள் இருக்காங்க, அவங்களுக்குமே வந்து தீவிரவாதி யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யாருன்னு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏதோ ஒருத்தவங்க வேலைக்கு வராங்க போகிறாங்கன்னும் போது அவங்கள வச்சுக்கிட்டு வேலை செய்வாங்க, வைப்பாங்க. அவன் அப்படி இருந்துட்டு அப்படியே அப்சர்வ் பண்ணுறது தான், சரி என்ன நடக்குது எங்கே அப்படின்ட்டு. ஸோ இதில் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து அவங்களோட டார்கெட்லாம் வந்து ஆர்மி ஃபோர்ஸு, துணை இராணுவம், ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. இதான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி இப்படி நடந்து இருக்குது, ரொம்ப நாள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அந்த சிவிலியன்ஸ் மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சாஃப்ட் டார்கெட் ஆயிருச்சு அவங்களுக்கு. இப்போ ஆர்மி அட்டாக் பண்ணும்போது இவ்வளோ சீரியஸாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஏதோ பார்த்து பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஆஃப் அன் ஹவர் தொடர்ந்து ஃபயர் ஆச்சு ஸோ அப்படிலாம் சொல்கிறோம்ல, அந்த அளவுக்குலாம் வந்து ஆர்மியை நீங்கள் வந்து ஃபயர் பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் ஃபயர் பண்ணும்பொழுது, மில்டன் பண்ணும்போது திரும்ப ஆப்போசிட் ஆர்மி ஃபயர் பண்ணுவாங்க. அந்த வாய்ப்பு இதில் இல்லாமல் போயிடுச்சு. இது இப்போது டூரிஸ்ட் வந்தவங்க மேலே ஃபயர் பண்ணுறது அவங்களுக்கு ஈஸியாகிடுச்சு, சாஃப்ட் டார்கெட் ஆயிடுச்சு.
ம்
அதனால தான் இவ்வளோ கேஷுவலிட்டிஸு வந்து
இவ்வளோ நாள் இல்லாமல் அது ஏன் இப்போ நடக்குது? அந்த அதுதானே இப்போ பலருக்கும் இருக்கிற கேள்வி.
இவ்வளோ நாள் இல்லாமலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு வாய்ப்புக்காக அவங்க எப்பயுமே வந்து தொடர்ந்துலாம் பண்ணிகிட்டே இருக்க மாட்டாங்க.
ஓ,
தொடர்ந்து டெய்லிலாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த வாய்ப்பு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. அதுதான் சொல்கிறது, அவங்க இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட வெயிட் பண்ணி அதுக்கான டைம் வரும்பொழுது அவங்க அதை பண்ண தான் செய்வாங்க. இல்லை, இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணியிருப்பாங்க. நம்மளோட இராணுவம் வந்து அதை தடுத்துருக்கு, அதுக்கு வராமல் வந்து நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். அப்படி தான் நிறைய தடவை அவங்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆர்மி வந்து ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, முந்தைய விடவே இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அவங்க அதை வந்து வரதுக்கு வழி இல்லாமல் தடுத்துருப்பாங்க.
ஒரு முன்னாள் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி டிபேட்ல பேசும்போது குறிப்பிடுறாரு, இராணுவ வீரர்கள் பற்றாக்குறை இருக்கு, அந்த குறைபாடுகளால இது நடந்திருக்கும் அப்படின்னு அவர் அவருடைய கருத்தை ஒண்ணு முன்வைக்கிறார்.
இப்படி ஆமாம், அவர் ஓகே, அவர் உயர் அதிகாரி, உயர் திரு திரு மேஜர் ஜெனரல் டிகே பக்ஷி ஐயா தான் அது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அவரோட அனுபவத்தில் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மையாக கூட இருக்கலாம். நம்ம வந்து கரெக்டாக நான் என்னால் வந்து அது சரியாக சொல்ல முடியல, ஏன்னா அவர் ஒரு அதிகாரிங்கிறதுனால அவரோட ஸ்டேட்மெண்ட் கரெக்டாகவும் இருக்கலாம். பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு சைனா வார் ஒன்று நடந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்ட்ரென்த்து சொல்கிறீங்கல்ல, ஸ்ட்ரென்த்து சொல்கிறீங்களா, அதுக்கு சொல்கிறேன். ஒரே ஒரு இராணுவ வீரர் ஒரு தடவை வந்து சைனா இந்தியா வார் வரும் பொழுது ஒரே ஒரு இராணுவ வீரர் மட்டும் ஒரு அந்த ஒரு பிரிவு படைப்பிரிவை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக வந்து இந்தியாவுக்குள்ளே வராமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்துருக்கார்.
ஹோல்டு பண்ண
நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு இந்தியன் ஆர்மியோட சோல்ஜரோட பவருங்கிறது வந்து நீங்கள் வந்து கால்குலேட்டே பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்து வரலாறுகள்லாம் இருக்குது. ஸோ நம்ம அது அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரென்த்து கம்மி, அதனாலலாம் நம்ம சொல்ல முடியல. அப்படி தான் அவர் சொல்லலாம், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், இருக்கலாம்.
இந்திய அரசு அவங்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் குறித்தெல்லாம் நிறைய கேள்வி முன்வைக்கிறாங்க. இப்போ we want revenge அப்படின்னு ஒரு பக்கம் முழக்கங்கள் வருது. நீங்கள் பேசும்போது கூட ரொம்ப தெளிவாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க, இதுக்கு காரணமானவர்கள் யாரோ அவர்கள் வந்து வேரோடு அவங்கள பிடிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ரிவெஞ்ச் அப்படிங்கிறது வந்து அங்கே போய் தாக்குதல் நடத்துவது அப்படிங்கிற இடத்த நோக்கியும் சில வாதங்களை பார்க்க முடியுது. நீ எங்களுடைய சிவிலியன்ஸை கொன்னில்ல, நான் உன்னுடைய சிவிலியன்ஸை அட்டாக் பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரியான ரிவெஞ்ச் டோன்ல சிலர் பேசுறதையும் எழுதுறதையும் பார்க்க முடியுது. கொலை செய்த தீவிரவாதிகளை தண்டிப்பது அப்படிங்கிறது வந்து இராணுவ முறைப்படி தண்டிக்கிறோம் அப்படிங்கிறது வேற. அங்க இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை நோக்கி ஒரு வாதம் வர்றது இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வரைக்கும் வந்து நடந்த எல்லா வந்து ஆப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், வாராக இருக்கட்டும், நம்மளோட எய்ம் வந்து அந்த நாட்டு மக்களை வந்து கொல்லணும், இல்லை அவங்களுக்கு பாதிப்பு ஏற் பாதிப்பு ஏற்படுத்தணுங்கிறதெல்லாம் இது வரைக்கும் கிடையாது. நம்மளோட எய்ம் என்ன? நம்ம நாட்டை நம்ம பாதுகாக்கணும், வரவங்கள தடுத்து நிறுத்தணும், நமக்கு தொல்லை கொடுக்குறவங்கள நம்ம வந்து வேரோட அழு ஒழிக்கணுங்கிறது தான் நம்மளோட இது. வந்து அவங்க ரிவெஞ்சுங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு தெரியல. ரிவெஞ்சுங்கிறது இதில் என்னென்னா, அந்த தீவிரவாதிகள் இப்போ எத்தனை ஒரு நாலு பேரோட ஃபோட்டோ வந்துருக்கு, அந்த தீவிரவாதிகள் யார், அவங்க பின்னாடி யார் இருக்காங்க, இந்த மாதிரியான தீவிரவாத குழுக்கள் யார் யார் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நிறைய பேருக்கெலாம் இருக்குது, நிறைய சின்ன சின்ன குரூப்பு பெருசாக இருக்குது இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு. அந்த மாதிரி குரூப்பை இருக்கிறவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள வந்து அழிக்கிறது தான் ரிவெஞ்சாக இருக்கும். அதுதான் இதை நான் புரிஞ்சுக்கிறது. இதனால் வந்து வந்து இந்தியன் ஆர்மி வந்து பாகிஸ்தானோட பொதுமக்களை வந்து கொல்றதோ அவங்களோட ப்ராப்பர்ட்டியை சேதப்படுத்துறதோலாம் இருக்காது.
இல்ல ராணுவ வீரர்கள் அப்படி செய்றீங்கன்னு அப்படி சொல்ல வரல.
ம்
வரக்கூடிய முழக்கங்கள் எப்படி இருக்குன்னா, சிவிலியன்ஸ் அட்டாக் ஆயிட்டோம் இந்தியால, அதே போல யார் சம்பந்தப்பட்ட நாடுன்னு சஸ்பெக்ட் பண்றோமோ அங்க சிவிலியன்ஸ் அட்டாக் காட்டணும் அப்படின்னு சில சிந்தனை குறைபாடு இருக்கிற நபர்கள் அந்த வேலையை செய்யறாங்க. அது சொல்றேன்,
இல்லை, அது வந்து தவறான ஒரு கருத்து தான். ஏன்னா நமக்கு எதிரி வந்து அவங்க கிடையாது, நமக்கு எதிரி வந்து தீவிரவாதிகள் தான். அவங்களால தான், அந்த மக்களால் நமக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களால நம்மளை எதுவும் பண்ணவும் முடியாது. நம்ம வந்து வளர்ந்த இடத்துல இருக்கிறோம், அவங்களால நமக்கு வந்து அந்த அளவுக்குலாம் அவங்கள நம்ம ஒரு எதிரியாக பார்க்குறதே வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயந்தான். ஸோ அதனால் அது கிடையாது. அது போக அந்த நாடுமே என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் பொறுப்பு இல்லை எங்களுக்கு அதுக்கு அவங்க இது ஒரு படி மேலே போய் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்களே அவங்களே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
அவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படின்னும்போது நம்ம ஒருத்தவங்க சண்டைக்கே இல்லைன்னும் போது நம்ம போய் அவங்க சிவிலியன்ஸில் போயிட்டு அடிக்கிறோம் இல்லை இது பண்ணுறோங்கிறதெல்லாம் வந்து இல்லை.
இந்த அட்டாக்ல இன்னும் அதிகமா விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது என்னன்னா, அந்த வந்து தாக்குதலை உள்ளாக்கிய அந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட நபர்களை என்ன மதம் என்று கேட்டார்கள். அவங்க ஹிந்துவா முஸ்லீமான்னு பார்த்துட்டு இஸ்லாமியர்கள் பெயர் இல்லை அதனால கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று பரவலாக பகிரப்படுது. இந்த அரசியல், இந்த ஆர்குமெண்ட்ஸ், இதை கவனிச்சிங்களா? அது குறித்து உங்களுடைய ஒப்பீனியன் ஏதாவது இருக்கா?
சார், இது எல்லாமே வந்து இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உண்மையாக வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்படி இது எல்லாமே யூகங்கள் தான். ஏன்னா நிறைய வீடியோக்கள் நம்ம பார்க்குறோம், ஒரு பக்கம் இப்படி சொல்கிறாங்க, ஒரு பக்கம் அப்படி சொல்கிறாங்கன்னு வருது. அப்படி எது நடந்தாலுமே இது வந்து கண்டனத்துக்குரிய விஷயந்தான். இன்னொன்று, எங்களுக்கு ஆர்மி ஆர்மி அவ்வளோதான். எங்களுக்கு வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், சிக்கு எந்த விதமான வேறுபாடும் நாங்கள் எப்பயுமே பார்க்கறது கிடையாது. எங்களுக்குள்ளவே நாங்களே வந்து எல்லாரும் சேர்ந்தது தானே ஆர்மி, எல்லா ஜாதி மதங்களும் சேர்ந்தது மட்டும்தான் ஆர்மி, எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது. அப்படின்னும் போது இதில் ஹிந்து முஸ்லீம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இன்னொரு விஷயம் கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து இறந்ததில் வந்து ஒரு இஸ்லாமியரும் இருக்கார். நிறைய கூடுமான வரைக்கும் நிறைய மத் அவரை தவிர்த்து மற்ற எல்லாரும் இந்துக்களில் தான் இருக்காங்க. ஸோ இந்த தடவை இந்த இன்சிடென்ட் நடந்து இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க தீவிரவாதிகளால். அவங்க இறந்ததுன்னெல்லாம் வந்தீங்கன்னா அங்கத்திய சிவிலியன்ஸ் தான். அங்கத்திய சிவிலியன்ஸ்ன்னும் போது அவங்க எல்லாருமே முஸ்லீம்ஸ் தான்.
ஓகே,
சரிங்களா? இதை நம்ம வந்து இந்து முஸ்லீம் இதுக்கெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறது வந்து சரியான விவாதமாக இருக்காது, சரியான கருத்தாக இருக்காது. சரிங்களா?
நீங்க எப்படி சொல்றீங்க? பட் ஆனா சமூக ஊடகங்கள்ல உணர்வா பேசுறேன்ற பேர்ல இராணுவத்துக்கு ஆதரவா பேசுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களே முஸ்லிம்ஸ் இதுக்கு பொறுப்பேற்கணுங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அப்படின்னு
நம்ம நம்ம இந்த நேரத்தில் என்ன பேசணும்? நம்ம இறையாண்மை, நம்ம பாதுகாப்பு, நம்மளை நம்பி வந்த மக்கள் இன்றைக்கி நம்ம இழந்துட்டு நிற்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும், அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணணும், அதை பண்ணவங்களோட வந்து எதிர்வினை நம்ம எதிர்வினை நம்ம எப்படி ஆற்றணும் அப்படிங்கிறதான் நம்ம பேசணுமே தவிர இதில் ஹிந்து முஸ்லீம் பேசுகிறது வந்து சரியில்லாத ஒரு விஷயந்தான். அது போக அப்படி பார்த்தோம்னா முஸ்லீம்ஸ் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஆர்மிலே நிறையா முஸ்லீம்ஸ் எல்லாரும் சேர்ந்ததை ஏற்கனவே சொன்னது தான். இது வந்து ஒரு தவறான ஒரு கருத்து தான். இப்போது நீங்கள் சொன்னீங்க வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இது நிறைய வீடியோஸ் வருது. ஒரு வீடியோஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்காங்க அந்த பாதிக்கப்பட்டவங்க, அவங்கள போய் பேட்டி எடுக்கிறேன். அவங்க கேட்கும்போது இல்லை எங்களை எதையுமே யாருமே கேட்கவே கிடையாது, எங்களுக்கு வந்து ஃபயரிங்கோட சவுண்டு கேட்டுச்சு, நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம், அதை வந்து மறைஞ்சிருந்து தான் வந்து ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. சரியா? சில இந்த மாதிரி வீடியோக்களும் வந்து வருது. அங்கே பாதிக்கப்பட்ட ஒரு லேடியே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கேட்டாங்க, அதுக்கப்புறம் தான் ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து இந்த இப்போ இருக்கிற நிலைமைக்கு இது நமக்கு பிரச்சனை கிடையாது,
இதுதான் நடந்துச்சு அப்படின்னு நூறு சதவீதம் நம்மளுக்கும் சொல்லவும் முடியாது.
சொல்லவும் முடியாது, நம்ம இதுவும் சொல்லவும் முடியாது, இதுதான் நடந்துருச்சு, இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பின்புலம் நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஃபஸ்ட் எய்டு பண்ண ஓடி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது, தண்ணி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாலே வந்து முஸ்லீம்ஸ் இருக்காங்க. முஸ்லீம் வந்து பெண்கள் நிறைய பேர் போயிட்டு அங்கே டூரிஸ்ட்டுக்கெலாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்படிலாம் நம்ம அது வந்து சொல்கிறது வந்து தவறான விஷயந்தான். இது வந்து இப்போ பேசுகிறதுக்கு வேணால் நாட்டுப்பற்றை வந்து நீங்கள் இந்த மாதிரி மூலியமாக நீங்கள் வந்து கடத்துறது தப்பு, இந்து முஸ்லீம்னு பிரிக்கிறது தப்பு. நாட்டுப்பற்றை நீங்கள் எப்படி கடத்தணும்? ஒரு மிலிட்ரி அதுக்கான மரியாதை கொடுக்கணும், யாராக இருந்தாலுமே சக மனிதனை மதிக்கணும். இதுதான் இதுதான் நீங்கள் வந்து நமக்குள்ளே ஒரு பிரிவினையை வந்து இது இன்னொரு விஷயம் தெளிவான என்னென்னா, இப்போ தீவிரவாதிகளோட நோக்கம் என்னங்கிறது என்ன, இது தெளிவாக புரியுதா? இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ கிளப்பி விட்டுருக்காங்க. இந்து முஸ்லீம் அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை விட அவங்களுக்கு பலன் வந்து இப்போ நிறைய கிடைக்குது.
ஒன்று Kashmir இல் வந்து ஒரு அந்த இப்போ நம்மளாம் நம்புகிறோம் இல்லையா, கொஞ்ச நாளாக நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, Kashmir வந்து ஒரு ஒரு அமைதி பூங்காவாக மாறிடுச்சு, ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக ஆயிடுச்சு, ஈஸியாக எல்லாரும் போகலாம் வரலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்கும் வந்துடுச்சு. அங்கே மிலிட்ரி வந்து ஃபஸ்ட்டை விட இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சு இல்லையா? அதை உடைக்கணும், அதை உடைச்சிட்டாங்க அப்போது இல்லையா? அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை பண்ணி ஹிந்து முஸ்லீம்குள்ளே ஒரு பிரிவினையை வந்து உண்டாக்கிறோம், உள்நாட்டுக்குள்ளே இருக்கிற முஸ்லீம்களுக்கு நம்ம வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுடும் அப்படிதான். அப்படிதான் நம்ம வந்து அவனுக்கு எந்த மதம் ஜாதியெல்லாம் கொடுக்கக்கூடாது. அவன் வந்து ஒரு தீவிரவாதி, அவ்வளோதான். அப்படி தான் நம்ம பார்க்கணும். இதில் வந்து நம்மளுக்குள்ளே வந்து ஒரு பிரிவினையை உருவாக்குற மாதிரி இருக்குது. இது தவறான ஒரு விஷயந்தான், தப்பு இது. அது மாதிரி அவங்க வந்து அந்த முஸ்லீம்கள் வந்து நீ ஹிந்துவா அப்படின்னு கேட்டு வந்து கொன்று இருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய விஷயந்தான். அது வந்து தவிர்க்க அதெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணவே கூடாது.
இப்ப இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள்னு ஒரு நாலு பேருடைய வரைபடத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட கேட்டே அதை வரைஞ்சு எடுத்திருக்கிறாங்க. இந்த நாலு பேருடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அடுத்த கட்டமா சர்ச்சிங் எப்படி இருக்கும்?
இது அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி இது வந்து போலீஸ் துணை இராணுவத்தை தாண்டி மிலிட்ரி ஹேண்டோ மிலிட்ரி கையில் போயிடுச்சு. மிலிட்ரியோட ஆப்ரேஷன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட நடவடிக்கைகளோட அதில் வந்து வேறு லெவலில். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஆப்ரேஷன் நம்ம பார்த்துருக்கோம். அட்டாக் பண்ணிடுவாங்க, அடுத்த ஒரு ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களோட அட்ரஸே தெரியாமல் காலி பண்ணிடுவோம். இதுதான் வந்து இது வரைக்கும் நடந்த வரலாறுகள். இது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ எங்களுக்கெல்லாம் வேறு கமாண்டர்ஸ் அவங்களாம் இருப்பாங்க, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு ஏரியா பிரித்து விட்ருவாங்க சரியா? ஸோ அது போக எங்களோட எல்லா டீட்டெயில்ஸ், அதாவது இந்த மாதிரியான சஸ்பெக்டட் பர்சன்ஸு, இந்த மாதிரி தீவிரவாதிகள், முன்னாள் தீவிரவாதிகள், இவங்களோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து எங்களோட எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு சஸ்பெக்டட் எல்லாமே இருக்கும்.
சஸ்பெக்டா இருக்கிறவங்களோட டீட்டெயில்ஸ்னு ஒன்று ரெண்டு வச்சிருப்பீங்க.
முன்னாள் எக்ஸில் இருக்காங்கல்ல, எக்ஸ் முன்னாள் தீவிரவாதியாக இருந்து இந்த இப்போ வந்து சரியாயிடுவாங்க. தீவிரவாதியாக இருந்து இப்போ வந்து திருந்தி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மிலிட்ரிலேயே நிறைய பேர் வந்து இந்த ஹெல்ப்பர் மாதிரிலாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, அவங்கள பயன்படுத்துவோம் செய்வோம்.
ஓ, நீங்களே அவங்கள வந்து பயன்படுத்தவும் செய்வீங்க. ஓ,
ஸோ அது போக அதான் அப்படி பயன்படுத்த செய்வோம். ஸோ அவங்களோட லிஸ்ட் எல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு எல்லாமே ஒரு கோஆர்டினேட் பண்ணிடுவோம். எல்லாம் full and full Jammu and Kashmir full. இது வந்து இங்கே இந்த ஆனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் ஜேஎன்டிகே எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு ஆப்ரேஷன்ஸ் மாதிரி வந்து போயிடும் மெசேஜஸ். ஸோ அந்தந்த ஏரியா வரல அங்கே இருக்கிற ஒரு ஒரு மலையில் இருக்கிற ஒரு சின்ன கல்லுலேருந்து பெரிய கல் வரைக்கும் வந்து எங்களோட பார்வையில் இருக்கும், எங்களோட அப்சர்வேஷனில் இருக்கும். நாங்கள் பார்ப்போம், ஒரு இடத்துல ஒரு ஒரு இடம் இப்படி இருக்குது அப்படின்னா அதை நாங்கள் பார்த்துக்கிட்டே தான் வரோம். அந்த இடத்துல ஒரு சின்ன மாற்றம் வந்தால் கூட, இப்போ ஒரு ம ஒரு இப்போ ஒரு சொல்கிற ஒரு மரம் இருக்குன்னு வைங்களேன், அதில் ஒரு ரெண்டு கிளை இருக்குது, டெய்லி பார்த்துட்டே வரோம். அதில் ஒரு சின்ன ஒரு கிளை இல்லைன்னா கூட அது வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருவோம்.
ஓ, அதை சஸ்பெக்டா யோசிப்பீங்க.
அது சஸ்பெக்டாக வச்சுப்போம். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா எங்களோட பார்வை வந்து கரெக்டான ஒரு பார்வையாக தான் இருக்கும். அது நில நிலத்தை பற்றி படிக்கிறதா இருக்கட்டும், அங்கத்திய சூழ்நிலையாக இருக்கட்டும், அங்கத்திய மக்களையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நாங்கள் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அது வந்து எங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ அந்த மலை காடுகள் அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறது. மற்றபடி வந்து இது ஒரு முடிக்க முடியாத முடியாத ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது. ஸோ அதனால் அவங்க வந்து ஈஸியாக வந்து கொல்லப்படுவார்கள் தீவிரவாதிகள். இதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இப்போது இந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் வந்து அந்த Kashmir மக்களுக்கு தான் நிறைய இப்போ பிரச்சனைகள் வரும். மீன்ஸ் இப்போ அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. ஏன்னா அங்கே வந்து நிறைய வந்து அவங்களோட வாழ்வாதாரமே வந்து டூரிஸ்ட்டு நம்பி தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம ஜேஎன்கே சாரி என்னது அங்கே Kashmir லேருந்து ஸ்ரீநகர்லேருந்து ரிட்டன் டெல்லிலாம் வர ஃப்ளைட்டோட டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் ஏறிடுச்சு இப்போ உடனே. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் வந்து அங்கே யாரும் போக மாட்டாங்க. பேசிக்காக அந்த மாதிரி வாழ்வாதாரம் போயிடும்.
வாழ்வாதாரம் போயிடும்,
ஸோ அந்த மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கையை தான் இதுக்கப்புறம் அவங்க வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அந்த நிறைய சிக்கலில் அவங்களுமே பாவம். Kashmir இல் வாழறதுங்கிறது வந்து ஒரு நார்மலான விஷயமே கிடையாது. அது ஆர்மியாகவும் இருக்கட்டும், இல்லை சிவிலியன்ஸாகவும் இருக்கட்டும்.
சிவிலியன்ஸாக இருக்கும்.
ஏன்னா அந்த கா காலநிலைகள்னு ஒன்று இருக்குல்ல, அது இருக்குது. ஸோ அதை தாண்டி அந்த மக்கள் அங்கே வந்து இப்போ தான் ஓரளவு நல்ல ஒரு இதுக்கு வராங்க. அது போக ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஆர்மி அண்ட் சிவிலியன்ஸ்லாம் வந்து இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அது மெயினாக என்னென்னா ஆர்மி வந்து அவங்களுக்கு நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வொக்கேஷ்னல் ட்ரைனிங்காக இருக்கட்டும், மெடி மெடிக்கு மெடிசன்ஸாக இருக்கட்டும், எஜுகேஷன்ஸாக இருக்கட்டும், நிறைய கண்டக்ட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது கூட வந்து ட்ர டூரிஸ்ட் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இருந்தது. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக அதில் வந்து ஒரு பெரிய ஒரு வரும்
அப்புறம் மக்களுடைய வாழ்வாதாரம், அந்த சூழல், இது எல்லாத்தையும் அடுத்தடுத்து அரசு வந்து தீவிரமாக முயற்சி எடுத்து அதை மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியும் எடுக்கணும்.
முயற்சி வந்து எடுக்கணும். எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. அதுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலையோடு பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.